இப்போ உள்ள ட்ரெண்டை பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்கெல்லாம் வானம் பார்த்த பூமி என்று நாம் நினைத்தோமோ அந்த இடமெல்லாம் வானத்தை பொத்துக்கொண்டு மழை பெய்கிறது. எந்த இடங்களெல்லாம் வெள்ளம் கண்டிப்பாக இங்கு சூழாது அப்படின்ற நிம்மதியோடு தைரியத்தோடும் இன்னும் சொல்ல போனால் இருமாப்போடும் வாழ்ந்தார்களோ அவர்களை எல்லாம் உருகுலைய வைத்தது இந்த பெருமழை. இந்த பெருமழையினுடைய பேராபத்துக்கள் ஒன்று ரெண்டு அல்ல. வீடு வாசல்களை அழிக்கும், அதே போல உயிர்களை கொல்லும். சில பல நேரங்களில் கால்நடைகள், மரங்கள், விவசாய நிலங்கள் எல்லாவற்றையுமே இது என்ன செய்துவிடும், இங்கெங்கண்ணாதபடி அனைத்தையுமே இது என்ன செய்யும், பதம் பார்த்துவிடும். இந்த மழை ரஹ்மத் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் ரஹ்மத் சில பல நேரங்களில் உருமாறி லானத்தாக மாறக்கூடிய ஒரு துயரத்தை சில நேரத்தில் அனுபவித்து வருகிறோம். இந்த பேராபத்துக்களிலிருந்து ஒவ்வொருவருமே பாதுகாப்பு தேடுவது அவசியமான ஒன்று. மழை அதிகப்படியாக பெய்யும் போது ஒவ்வொரு மூமினும் இந்த துவாவை கண்டிப்பாக ஓதித்தான் தீர வேண்டும்.